அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹ். அழகான ஒரு பொன்மொழி. இன்னல் பலா முவக்கிலும் பில் மந்திகி. நிச்சயமாக திட்டமாக சிரமம் என்பது, கஷ்டம் என்பது பேச்சோடு இணைக்கப்பட்டுள்ளது. ஒருவருக்கு வரக்கூடிய இன்னல்கள், மனக்கசப்புக்கள், துன்பங்கள் எல்லாம் பேச்சோடு சம்பந்தப்பட்டவைகளாகவே இருக்கும். பேச்சுக்கள் என்பது மிக கூர்மையானது. பேச்சு என்பது மிக கூர்மையான சக்தி வாய்ந்த ஒரு ஆயுதம் அது. எனவே பிறருடன் பேசும் பொழுது அன்பாக, கனிவாக, இனிமையாக பேசுங்கள். எதை பேசுகிறோம் என்பதை தெரிந்து, அறிந்து, சிந்தித்து, செயல்பட்டு பொறுமையாக பேசுங்கள். பேச்சுக்களில் தான் அத்தனையும் நிகழுகிறது. பேச்சுக்கள் அழகானால் வாழ்க்கையும் மணமாகும். அது மாத்திரம் இல்லாமல் அன்பாக, ஆதரவாக, கனிவாக, இனிமையாக, பொறுமையாக பேசும் உங்களை மக்கள் விரும்புவது மாத்திரம் இல்லாமல் உங்களுடன் கதைத்துக் கொள்வதற்கும் மக்கள் ஆசை கொள்வார்கள் என்பதையும் மறந்து விடாதீர்கள்.